வணக்கங்க, welcome to Arusuvai Adisil. நம்ம இன்னைக்கு ஒரு பாவக்காய், ஒரு கேரட்டு, ரெண்டு முட்டையை வச்சு ஒரு அருமையான கசப்பில்லாத pavakkai poriyal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த பொரியல் வெறும் சோறோடையும் வச்சு சாப்பிடலாம். ரச சோறுக்கு இது சூப்பரான காம்பினேஷனுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக நம்ம முதல்ல பாவக்காவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாவக்காய் கசப்பில்லாமல் இருக்கிறதுக்கு முழுசாக இருக்கும் போதே அதை கொஞ்சம் உப்பு மஞ்சள் போட்ட தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாவக்காய் க்ளீன் பண்ணும் போது இந்த கொட்டையை எடுத்ததுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்கிற தோலையும் லைட்டாக சுரண்டி விட்டுக்கோங்க. அது ரொம்ப கசப்பு தன்மை தரும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பொரியலுக்காக நம்ம பாவக்காவை ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சின்ன மெல்லிசாக இருக்கணும், நம்ம குழம்பு வைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாதுங்க. இது பொரியல் கசக்காமல் வரணும் அப்படின்றதுக்காகவே இந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அவ்வளோதாங்க, ஒரு பாவக்காய் முழுசாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது கேரட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கேரட்டும் நம்ம நார்மலாக பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுக்க வேணாம். நம்ம எப்படி நூடுல்ஸ்க்கு ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் கேரட் போடுவோமோ அந்த மாதிரி ரொம்ப மெல்லிசான சைஸில் கேரட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கேரட் இப்படி கட் பண்ணுறதுனால பொரியல் பாவக்காவோட செய்கிற போது இந்த பொரியல் வந்து கொஞ்சம் கசப்பில்லாமல் இருக்குங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நான் ஒரு கேரட்டையும் முழுசாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது நம்ம இந்த கேரட்டு பாவக்காய் கூட ரெண்டு முட்டையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது கூடயே நான் ஒரு வெங்காயத்தில் அரை வெங்காயம் இல்லை முக்கால் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியும் ஏழு எட்டு பூண்டும் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போது பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு வாணல் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நான் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண் வெண்ணெய் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட எடுத்துக்கோங்க. இந்த வெண்ணெய் போடுறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் இந்த பூண்டு ஆறு ஏழு பூண்டு வந்து நான் ரொம்ப மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நான் போட்டு நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. இதில் வாசம் வரும், பூண்டோட வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி வைப்போங்க. வெங்காயமும் நல்லா வெண்ணெயோடு சேர்ந்து நல்லா பிறண்டு வரணும். அந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறம் பாவக்காவை போட்டுக்கலாங்க. பாவக்காவும் இந்த வெண்ணெய் வாசத்தோட நல்லா பெரடும் போது உங்களுக்கு கசப்பு ரொம்ப குறையுங்க. அதுக்காக தான் பாவக்காவை முன்னாடியே நம்ம போட்டு வதக்கிறது. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. உப்போடு சேர்த்து வதக்கும் போது பாவக்காயில் இருக்க தண்ணி வந்து தண்ணி வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி சுண்டுங்க. அதனால் உங்களுக்கு பாவக்காவோட கசப்புத்தன்மை கொஞ்சம் குறையும். நல்லா பாவக்காவை வதக்கினதுக்கு அப்புறம் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கேரட்டையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கேரட்டும் நல்லா பாவக்காவோட சேர்ந்து வரணுங்க. இப்போ தண்ணி விடும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. அந்த தண்ணி இருக்கவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுங்க. நிறைய தண்ணி விட்டு வேக விட்டுறாதீங்க, இல்லை கொல கொலன்னு போயிடுங்க.
நமக்கு அந்த மாதிரி டெக்ஸ்சரில் வேணாம், கொஞ்சம் நல்ல டெக்ஸ்சர் வேணுன்றதுக்குனால நான் நிறைய தண்ணி விடலை. ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஃபா அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விடலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி வந்திருக்கும். அந்த தண்ணியும் சுண்டுற அளவுக்கு இருக்கணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முட்டையும் ஊற்றிக்கலாம். நான் அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கிறேங்க. உங்ககிட்ட வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை விட நெய் சேர்த்து சமைச்சிங்கன்னா பாவக்காவோட கசப்பு கொஞ்சம் குறையும். நான் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. முட்டையை உடச்சி ஊற்றினோடனே ஃபுல்லாக போட்டு கலந்து விட்டுறாதீங்க. நம்ம ஏற்கனவே பாவக்காவுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ முட்டைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு மிளகுத்தூளும் கொஞ்சம் தூவிக்கிறேன். நம்ம காரம் எதுவுமே சேர்த்தலை, மிளகுத்தூள் தான் இதில் காரம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம தக்காளி முன்னாடியே போடலை, போடவும் கூடாது. இப்போ நீங்கள் தக்காளி போட்டு அந்த முட்டையோட மட்டும் கலந்து விடுங்க, காயோட கலந்து விடாதீங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ அந்த முட்டை நல்லா லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருக்கும், மேலேயும் நல்லா வெந்திருக்குங்க. இந்த சமயத்தில் இப்போ காயெல்லாம் சேர்த்து ஒன்று சேர ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி விட்டிங்கனாலே இந்த காயோட முட்டை சேர்ந்து நல்லா பொல பொலன்னு வந்துடும். முட்டை தனியாக, அந்த காயெல்லாம் தனித்தனியாக வந்துருங்க. இப்போ உங்களுக்கு muttai varuval நல்லா ரெடியாக இருக்குங்க. மோ இப்போ காயோடு சேர்ந்து வரும்போது அதில் இருக்க கொஞ்சம் தண்ணியும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல பொரியல் பதத்துக்கு வந்துருங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி வந்துருச்சு. இதை நீங்கள் உடனே சர்வ் பண்ண தேவையில்லைங்க. கொஞ்சம் இதுக்கு மேலேயும் நெய் விடுங்க. நெய் விட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நெய் நல்லா உருகி வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இப்போது இதை சோறோடையோ இல்லை ரசம் சோறு சாப்பிட்டிங்கன்னா அதோட வச்சு சாப்பிடுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம இதில் வெண்ணெய் கேரட்டும் சேர்ந்துருக்கனால பாவக்காவோட கசப்பு அதில் தெரியாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.